உலகமெங்கும் இருக்கும் எனது அன்பான maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மாக்காரகன் அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்குறாங்க, சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியே கிடையாது, சூரிய பகவான் ஒரே இடத்துல தானே இருக்கார். கண்டிப்பா அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். ஆனா நம்ம எங்க இருக்கோம்? நம்ம வந்து பூலோகத்துல இருக்கோம், பூமியில இருக்கோம். இந்த பூமியில அந்த நவ கிரகங்களோட அந்த ஆதிக்கம் அப்படியே கதிர்வீச்சுக்கள் மூலமா வருது. அப்ப இந்த பூமி தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில சுத்தின்னு இருக்கு. இது சயின்ஸ் உங்களுக்கே தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும். அப்ப இந்த நீள்வட்ட பாதையில இந்த பூமி தன்னைத்தானே சுத்தும் போது அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சூரிய பகவானின் கதிர்வீச்சுக்கள் எப்படி எப்படி ஒரு இடத்துல விழுதுங்கிறத தான் இப்ப நம்ம வந்து பன்னிரெண்டு ராசி மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு பெயர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு கடக ராசியில தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு இருக்கார். இப்ப எங்க வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வரப்போறார். ஆவணி மாதம், ஆவணி பிறந்தது புண்ணிய சதுர்த்தி. ஆவணி மாதம் என்ன? பிள்ளையார் சதுர்த்தி வரும். அதுதான் பிள்ளையார் எப்பவுமே ஆளுமை, சிம்ம லக்னம். அப்ப இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு நாட்கள் அவர் வந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர சாதத்திலையும், முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலிலையும், பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலையும் சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சிம்ம ராசியில தான் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ கேதுவோடு சூரியன் சேர்றார். ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். ஆனால் ரெண்டு பேரும் சேர்றதுனால நிறைய உலகத்துல பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகும். உலகத்துல போர்கள் வரத்துக்கு வாய்ப்பு, அனாவசியமான பிரச்சனைகள், பொருளாதார பின்னடைவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் கேதுவும் சூரியனும் ஒரே நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறாங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உலக அளவிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, எந்த இதுலேயுமே வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு நாளும் கவனம் இருக்கிறது நல்லது. இப்போ இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. உண்மையிலேயே உங்களுக்கு சூரிய பகவான் அற்புதம். தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க அவரை, புரியுதா? ஆத்மகாரகன், பித்ருகாரகன் அதெல்லாம் அடுத்தது. ஏன்னா உங்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா பகைருண ரோகாதிபதி எப்போவுமே அதாங்க, உத்தியோகத்தில் ஆளுமை இருக்கணும். அறிவு இருந்தாலும் வேலையில் ஒரு க கன் மாதிரின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கணும். அதேமாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் குடும்பத்துலேயும் ஒரு பெரிய ஆளாக இருக்கணும். ஆனால் மீனராசி என்பவர்கள் எப்போவுமே குழப்பவாதிகள். நீங்களும் குழப்பி மற்றவங்களையும் குழப்புவீங்க. ஏன் அப்படின்னா எப்படி ஏதாவது ஒன்று தவறுதலாக நடந்துட்டுனா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான் பயம், வேற ஒன்றும் இல்லை. தப்பாக நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம அசிங்கப்படணுமே, அந்த அசிங்கத்தை நம்ம ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தாட்டு தான் உங்களுக்கு. அதனாலே சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த மீனராசியில் அமைதியாக இருக்கிறவங்க தான் நிறைய பேர். நமக்கு எதுக்குடா வம்பு, அதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது அந்த பூரட்டாதி மட்டும்தான். ஏன்னா குரு, அதனால கொஞ்சம் மற்ற ரெண்டுமே நமக்கு எதுக்குடா வம்பு, வேண்டவே வேண்டாம், நம்மக்கிட்ட வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அந்த வகையில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான். ஆக இந்த பகைருண ரோகாதிபதி இதுவரைக்கும் எங்க இருந்தா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல இருந்துட்டு சில நன்மைகளை உங்களுக்கு கொடுத்தார். ஆன்மீக பயணங்களை ஏற்படுத்தி கொடுத்தார், ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாட்டை கொடுத்தார், குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார், நீங்கள் எடுக்கிற காரியங்களில் உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்திலாலும் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ இந்த பகைருண ரோகாதிபதி எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துக்கு வந்து மறையிறார். இருந்தாலும் அது உபஜயஸ்தானங்கள் அதுவும் ஒன்று. அந்த இடத்துல மறைவுன்னாலும் அந்த இடத்துல யார் இருக்கா? கேது இருக்கார். கேதுவுடன் இணைகிறார். ஆறாம் இடத்துல ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு உங்களுக்கு என்ன கொடுக்க போறாங்க தெரியுமா? அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறாங்க, பவரை கொடுக்க போறாங்க. உங்க உடல் ஆரோக்கியம் இது வரைக்கும் ரொம்ப டென்ஷன்ல இருந்தது, ஏகப்பட்ட குழப்பத்துல இருந்தீங்க, ஏதோ ஒரு சின்ன விஷயம்னாலும் பயந்தீங்க. அந்த பயமெல்லாம் இப்போ போயிடும், ஓடியே போயிடும். தெளிவாக இருப்பாங்க, யோசிப்பீங்க, இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா பகைமையே இல்லைங்கிற மாதிரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், நீங்கள் தான் டாப் மோஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வருவீங்க. அதேமாதிரி ருணம், ருணம்னா என்ன? கடன். கடன் எப்படி குறையும்? உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். என்ன வருமானம்? உத்தியோகத்தில் பல நாட்களாக நிலுவையில் இருந்திருக்கும் ஒரு அரியர்ஸ், இன்சென்டிவ், அதெல்லாம் வந்து அப்படியே நிலுவையில் இருந்திருக்கும், பெண்டிங். அந்த பெண்டிங் அமௌண்ட்டெல்லாம் இப்போ கை கிடைக்கும். அதனாலே உங்களோட கடன் குறையும். அடுத்தபடியாக ரோகம். ரோகம் அப்படின்னாலே வியாதி. வியாதி சொஸ்தமாகும், குறையும், மறையும். நல்ல ஒரு முன்னேற்றம் உடல் ஆரோக்கியத்தில் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு பெரிய ஒரு அச்சீவ் பண்ணுறதுக்கு கிடைக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் மறைமுக எரு எதிர்ப்புகளே இல்லைங்கிற மாதிரி இருப்பீங்க டாப் மோஸ்ட் லெவலில். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டாக நான் சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும், வெற்றி அடையணும். புரியுதா? அட போங்க சார், இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு நம்மளால் முடியும் அப்படின்னு இறங்குங்க, கண்டிப்பாக முடியும். சரியா? அப்போ ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் வரும்போது நீங்கள் சும்மா கில்லி மாதிரி ஒவ்வொரு வேலைகளையும் செய்வீங்க. ஒவ்வொன்றையும் ஞானம் கிடைக்கும். நீங்கள் அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய பவர் கிடைக்கும். எப்பவுமே உபதேசம் வாங்குறது ஈஸி, உபதேசம் பண்ணுறது தான் கஷ்டம். புரியுதா என்ன? சில பேருக்கு அது ஈஸி, உபதேசம் பண்ணுறது ஈஸி. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இலவசமாக கிடைக்கக்கூடியதே ரெண்டு ரெண்டு தான். என்ன ரெண்டுன்னா ஆலோசனை, ஆசீர்வாதம். ஆலோசனை யார் வேணாலும் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதுமாதிரி ஆசீர்வாதம் ரொம்ப. ஆனால் ஒவ்வொரு ஆசீர்வாதத்துக்கும் ஒரு பத்து ரூபா கொடுக்கணும், இருபது ரூபா கொடுக்கணும்னு சொல்லுங்கள், ஒரு பயிலும் நமக்கு ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு பத்து பேருக்கு பண்ணாலே நூறுரூவா காலி, கரெக்டாக? அதனால் இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடியது என்னென்னா ஆலோசனை, அதுமாரி ஆசீர்வாதம். பட்டு ஆசீர்வாதம் பெரியவங்கள்ட்ட வாங்குறது நல்லது தான். இருந்தாலும் இப்போ என்னென்னா கே இந்த கேதுவின் மகம் நட்சத்திர காலில் வரும்போது நீங்கள் உத்தியோகத்தில் ஒரு பெரிய லெவலில் வருவீங்க, தொழில் வியாபாரத்தில் ஒரு சா டாப் மோஸ்ட் லெவலில் வருவீங்க. அதாவது இந்த ஹோட்டல் தொழில் இருக்காங்க பாருங்கள், இந்த மீனராசி அன்பர்களை நிறைய பேர் ஹோட்டல் தொழிலில் இருப்பீங்க, கேட்ரிங், அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் மூன்று எட்டு குடை அதிபதி சுக்கிர பகவானின் நட்சத்திர சாரமான பூரம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களது முயற்சிகள் வெற்றி அடையும். அதேமாரி உடன்பிறப்புகள் உங்களை ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதுவும் இளைய உடன்பிறப்புகள், உங்களோட தம்பி தங்கைகள் இவங்கெல்லாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அதேமாரி அஷ்டமாதிபதி உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும், எல்லா விஷயத்துலையுமே ஒரு முன்னேற்றம், பொழுதுபோக்கு அம்சங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருள், சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியான ஒரு இது, பொன்பொருள், ஆடை ஆபரணம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தபடியாக பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் பகிரண ரோகாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய லெவலில் வந்து நிற்பீங்க. ஏன் அப்படின்னா இந்த நாலு நாளும் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு நாட்கள். ஏன்னா உங்களோட ஆளுமையே அங்கே தான் இருக்குது. உங்களோட பெரிய அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு ஆளுமையே அங்கே தான். அந்த நாட்களில் உங்களோட பெரிய விசேஷங்கள்லாம் நடக்கும். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும், உத்தியோகத்துலையும் சரி, தொழிலாவதுலையும், குடும்பத்துலேயும் குடும்பத்துலேயும் டாப் மோஸ்ட்டாக இருப்பீங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் ரொம்ப கேர் எடுத்துக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயும். ஏன்னா சூரிய பகவானும் கேது பகவானும் ஒரே நட்சத்திர சாரத்தில் ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போ ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். ரொம்ப விசேஷமாக ஒவ்வொரு இதுலேயும் கேர் எடுத்துக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க, வாகன பயணங்களில் கவனமாக இருங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரையில் காலையில் ஆறுலேருந்து ஏழு ஆத்மகாரகன் பித்ருக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானிற்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த ஒரு சிறிய பரிகாரம் நீங்கள் செய்வதன் மூலம் பகைருண ரோகாதிபதி பகைருண ரோகாஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு உன்னதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.